காஞ்சிபுரத்தில் உள்ள நிலா திங்கள் துண்ட பெருமாள் பற்றி பார்ப்போம். தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்த போது மகாவிஷ்ணு கூர்ம வடிவம் எடுத்து மத்தாக பயன்பட்ட மேருமலையை தாங்கிக் கொண்டிருந்தார். அப்போது கயிறாக உதவிய வாசுகி பாம்பு ஆலகால விஷத்தை உமிழ்ந்தது. பாற்கடலில் கலந்த விஷம் ஆமையாக இருந்த விஷ்ணுவின் மீது பட்டது. இதனால் மகாவிஷ்ணுவின் நீலமேனி கருப்பானது. தேவர்கள் பல சிகிச்சைகளை செய்தும் பயனில்லாமல் போனது. கலங்கிய மகாவிஷ்ணு தனது உடல் பழைய நிறம் பெற வழி கூறும்படி பிரம்மாவிடம் வேண்டினார். சிவனிடம் வேண்டினால் உஷ்ணம் குறைந்து நிறம் மாறும் என ஆலோசனை கூறினார் பிரம்மா. அதன்படி மகாவிஷ்ணு சிவனை எண்ணி தவமிருந்தார். விஷ்ணுவுக்கு காட்சி தந்த சிவன் தனது தலையில் இருந்த பிறைச்சந்திரனை மகாவிஷ்ணு மீது ஒளி பரப்பும்படி பணித்தார். சந்திரனும் தன் கதிர்களை பரப்ப நீல வண்ணத்தை மீண்டும் பெற்றார். முன்பை விட பொலிவாகவும் விளங்கினார். இந்த நிகழ்வின் அடிப்படையில் காஞ்சிபுரத்தில் ஏகாம்பரேஸ்வரர் கோயில் அமைக்கப்பட்டது. இங்கே வடகிழக்கு பாகத்தில் பெருமாள் சன்னதி அமைக்கப்பட்டது. சிவாலயத்தில் இருக்கும் இந்த சன்னதி பெருமாளின் 108 திவ்ய தேசங்களில் ஒன்றாக உள்ளது. சந்திரனின் ஒளியால் இயல்பு நிறம் பெற்றதால் இத்தலத்து பெருமாளை நிலா திங்கள் துண்ட பெருமாள் என்று அழைக்கின்றனர். இக்கோயிலின் அதிசயம், இத்தலத்தில் மகாலட்சுமி பெருமாளின் நாபி கமலத்தில், அதாவது தொப்புளில் இருந்து கிளம்பும் தாமரை இருந்தபடி அருள்கிறார். நாபிக்கமலம் பிரம்மாவிற்கு உரிய இடம் என்பதால் இவ்விடத்தில் லக்ஷ்மியை பிரம்மாவின் அம்சத்துடன் இருப்பதாக கருதலாம். இந்த அரிய காட்சிக்கு விதியை மாற்றும் தன்மை உண்டு என்பார்கள். ஓம் நமோ நாராயணாய.